எல்லாம் நல்ல மனம் வருது. ஏதோ கிண்டுவா போல இருக்கு. ஏதாவது கிண்டி நம்ம குடுக்கறாளான்னு பாப்போம். இல்லன்னு வச்சுக்க, புருஷையும் பொண்டாட்டி புள்ள மூணு பேரும் திம்பாங்க. நம்ம வீட்டுல இருக்கோமே, இவளுக்கு கொஞ்சம் கொடுப்போம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. குடுக்கறாளான்னு பாப்போம்.
அன்பு, அன்புக்கு பிடிச்சது அம்மா செஞ்சுட்டு வந்திருக்கேன், சாப்பிடுறீங்களா? சரி சரி, ஆனதெல்லாம் போதும், சாப்பிடுங்க, ஆறி போயிடும்.
ஓஹோ, அந்த குட்டை கத்திரிக்காவை குடுக்கறாளா? நாம குடுக்கறாளான்னு பாப்போம்.
சாப்பிடுங்க, சரியா? ம், சாப்பிடுங்க. அம்மாவுக்கு வேணா, நீங்க சாப்பிடுங்க. சரி சரி, அம்மா ஒரு வாய் வாங்கிக்கிறேன். சாப்பிடுங்க. ம் ம் சாப்பிடுங்க. சரி, மாமியார் கிழவி வேற வெளியே உட்காந்துருக்கு, அதுக்கும் கொஞ்சம் தட்டில் போட்டு கொடுப்போம். இல்லையா ஏதோ செஞ்சு தின்னுட்டாங்க, ஏதோ செஞ்சு தின்னுட்டாங்க, நம்மளை விட்டு தின்னுட்டாங்கன்னு ஊர் முழுக்க தண்டாரம் அடிச்சிரும். அதுக்கப்புறம் அந்த மனுஷன் வந்ததுக்கப்புறம் அதை இதுன்னு சொல்லி வீடையே ரெண்டு துண்டாக்கிரும்.
வரட்டும் வரட்டும், என் பையன் வரட்டும். ஒரு வாய் கஞ்சிக்கு நான் வந்து வழி இல்லாம போயிட்டேன்ல, ஆயாளும் மகளும் மட்டும் போட்டு போட்டு திங்கிறீங்களா? வரட்டும், இன்னைக்கு உண்டுல நாக்கிறேன்.
அத்தை.
என்ன?
இந்தாங்க சாப்பிடுங்க.
என்ன அது இது?
ஏன் பார்த்தா தெரியலையா?
தெரியுது. என் பையன்கிட்ட சொல்லிருவேன்னு சொல்லி கொண்டு வந்து குடுக்குறியோ?
பாவமே செஞ்சோமே கொஞ்சோண்டு கொடுப்போன்னு வந்தா ஓவரா தான் பேசுவீங்க. இந்தாங்க, வேணும்னா சாப்பிடுங்க, இல்லாட்டி விடுங்க, நாங்க சாப்பிட்டுட்டு போறோம். யாரும் கிட்ட உங்ககிட்ட அழுவல.
ஓவரா தண்டி ஆடிக்கிட்டு இருக்க.
இந்தாங்க. இதுக்கு ஏதாவது சொல்லும் பாரு.
ஏண்டி இத்துளூண்டு தான் வச்சிருக்க, இது என் ஒரு வாய்க்கே பத்தாதே.
இங்க இருங்க, அன்புக்கு மட்டும் சமைச்சேன். அவ காலையில இட்லி அவிச்சனால அதை சாப்பிடலன்னு. உங்களுக்கு சரி கொடுப்போம், வெளியவே உக்காந்துருக்கீங்கன்னு கொடுத்தா ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாண்டி, நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. ஆக்குறத ஆக்குற, கொஞ்சோண்டு சேர்த்து ஆக்க வேண்டியதுன்னு ஏதோ நாய்க்கு போற மாதிரி தூக்கிட்டு வந்து வீசுற. என்ன பார்த்தா நாய் மாதிரியே தெரியுது.
உங்களை பார்த்தா மனுஷ மாதிரி கூட தான் தெரியல.
திமிரு பிடிச்ச கழுத எப்படி வந்து வாச்சிருக்கா பாரு. அவங்க ஆத்தா வீட்டுக்கு செய்யறதுன்னா ஆடிக்கிட்டு செய்வாளுங்க, இங்க செய்யறதுனா தான் வலிக்கும். ஆம், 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 ஆம். ஒரு வாய்க்கு கூட வரல, இது அப்படியே நீட்டுறா. பெத்த தாய் இங்க உக்காந்துருக்கேன், என்ன ஏதுன்னு ஏதாவது ஒரு வார்த்தை கேக்குறான், அவன் பாட்டுக்கு போறான். எல்லாம் அவ பண்ணி வைக்கிற தலையண மந்திரம், அதான் அப்படி.
என்ன அன்பு, இன்னும் கொஞ்சம் போடவா? சாப்பிடுறியா? போதுமா? சரி, அப்புறமேட்டுக்கு சாப்பிடு, உனக்கு கொஞ்சம் வச்சிருக்கேன்.
உமா. <laughs> சரிடா சங்க, சரிடா.
என்னங்க நேரங்காலமா வந்துட்டீங்க?
இல்லம்மா, கொஞ்சம் வெளியே போகணும், அதான் உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். சரி கிளம்பு, வெளியே போயிட்டு வருவோம்.
வெளியே வா. எங்கங்க?
வெளியே போறாங்களா? எங்க போறாங்க?
நம்மள இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா ஆக்கிருவாங்களோ? நம்மள விட்டுட்டு இதுங்க எங்க ஊரை சுத்த போதுங்க? போவோம்.
எங்கன்னு சொல்லுங்கங்க.
எங்கன்னு சொன்னாதான் கிளம்புவியா, இல்லைன்னா கிளம்ப மாட்டியா? போ, போயிட்டு துணியை மாத்திட்டு கிளம்பு, போயிட்டு வருவோம்.
ஆ சரிங்க, கிளம்புறேன். அன்பையுமா கூட்டிட்டு போறோம்.
ஆமா, அன்பு இல்லாம எப்படி? அன்பையும் கூட்டிட்டு தான் போவோம், போய் கிளம்பு.
அன்பு, இன்னைக்கு நம்ம வெளியே போறோம்டா, சீக்கிரம் வா, போய் கிளம்புவோம்.
என்ன எல்லாம் வெளியே கிளம்புறீங்க போல, எங்க போறீங்க?
எங்கேயும் போலாமா, இங்க டவுன் வரைக்கும் போயிட்டு வரோம்.
ஓஹோ, டவுனுக்கு போறீங்களோ? இந்த வீட்டுல நான் எதுக்கு இருக்கேன்? என்னை ஒரு வார்த்தை கூப்பிடணும்னு உனக்கு தோணலையோ?
ஏமா, நம்ம என்ன காரா வச்சிருக்கோம், இல்ல பஸ் லாரி இது வச்சிருக்கோமா? வச்சிருக்கிறது பைக்கு, அதுல ரெண்டு பேர் போறதே பெரிய விஷயம். இதுல நீ வேற ஏறிக்கிட்டு வரியா? கம்முனு வீட்டோட இருமா. எங்கிட்டும் போனாலும் உனக்கு வெளியே சேராது, வாந்தி எடுத்து மயக்க வருது அப்படி இப்படின்றுவ. அதனாலதான் நாங்க போயிட்டு வருவோம். அதுவும் போயிட்டு உடனே வர்றதுதான், அங்கேயே போய் டேரா போட போறது இல்ல.
ஆ நல்லா இருக்குடா. ஏற்கனவே உன் பொண்டாட்டி என்ன மதிக்க மாட்டா, இதுல என்னை விட்டுட்டு போ, இன்னும் அவ என்னை தூக்கி கொண்டாடுவா.
ஷோ ஏமா, உனக்கு புரியுதா புரியலையா? வெளியே எங்கிட்ட போனா உனக்கு சேர மாட்டேங்குது. அதை கொண்டு வண்டியில வாரேன் வரேன் நீ ஏறிக்கிட்டு வந்து மறுபடியும் ஆஸ்பத்திரி செலவு தான் இழுத்து விடுற. கம்முனு வீட்டோட இரு.
அந்த அளவுக்கு ஆயி போச்சுல. நடத்துங்க நடத்துங்க. உங்க அப்பா இருக்க வரைக்கும் தான் எனக்கு மரியாதை. அந்த மனுஷன் போனாரு, எனக்கு இந்த வீட்டுல மரியாதை போச்சு. என்னையும் இந்த விளக்குமாறு கணக்கத்தானே வைக்கிறீங்க. நான் இருக்கிறையா? போங்க, நீங்க போய் நல்லா ஊரை சுத்திட்டு வாங்க. நானு வடிச்சு வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், அவன் பாட்டுக்கு ரூமுக்குள்ள போறான் பாரு. டேய், ஓட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ஓஹோ, கதவை இழுத்து சாத்துற அளவுக்கு ஆகி போச்சா? நடத்துங்க, எப்படி தூரம் நடத்துறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
ஏக்கா சும்மா சொல்லக்கூடாதுக்கா, சூப்பர் தரிசனம். என் வாழ்க்கையில எல்லாம் இதெல்லாம் முத தடவை இப்படி ஊருக்கு அங்கிட்டு இங்கிட்டு போறது வாரதெல்லாம்.
அவ்வளோதானே, இப்போதான் வீடு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அடிக்கடி வர வேண்டியதானே, யார் உன்னை வர வேணாம்னு சொல்றது?
அட ஏக்கா, என் பொழப்பே ஏதோ திண்டாட்டம் கணக்கா இருக்கு. இந்த மனுஷன் ஒரு நல்ல வேலைக்கு வெட்டிக்கு போயிட்டு ஒரு இதா இருந்தாருன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மனுஷன் இப்படி இருக்கிறதுனால என் பெத்த வீட்டு கூட நான் போகல. இங்க வந்துதாக்கா நிம்மதியா ஒரு ராத்திரி தூங்கி எந்திரிச்சேன். அந்த அளவுக்கு இருக்கு என் பொழப்பு.
அதான் நம்ம ஆஞ்சநேயர்கிட்ட கும்பிட்டாலாம் இனி எந்த குறையும் இல்லை, இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
அதான்க்கா சாமி கிட்ட புலம்பி தீர்த்திருக்கேன். அவராவது அவர் கண் திறந்தாருன்னா தான் என் வாழ்க்கையில ஏதோ நல்லது நடக்கும்.
சரி, எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. இனி என்ன அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு தானே கிளம்புவோமா?
ஆ கிளம்புவோம்ப்பா. அப்படியே போகிற வழியில ஏதோ பெரிய ஹோட்டலாக பார்த்து நிறுத்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு போயிடுவோம்.
ஆ சரிம்மா.
சரி, எல்லாரும் ஏறுங்க வண்டியில.
ஏமாடி ஒரு நிமிஷம்.
என்னங்க சொல்லுங்க.
ஏமா, கோயிலு கீழே இருக்கா இல்ல மேல இருக்கா மலையில?
மலைக்கு மேலதாம்மா இருக்கு.
ஐயோ, இந்த மாதிரி நேரத்துல சின்ன பொண்ணும் துரையும் மலை ஏறக்கூடாது.
என்னம்மா சொல்றீங்க?
எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, இப்படி மாசமா இருக்க நேரத்துல மலை ஏறக்கூடாதுன்னு. அதுங்களை விட்டுட்டு நம்ம மட்டும் எப்படி போய் ஏறுறது?
ஐயோ, இவ்வளோ தூரம் வந்துட்டு எப்படி? ஆமா சம்மந்தியம்மா, நேற்று நீங்கள் சொல்லும்போது எனக்கும் தோணுச்சு. ஆனால் சொன்னால் எதுவும் நினச்சிக்குவீங்களோன்னு தான் சொல்லலை. இந்த மாதிரி நேரத்தில் மலையேறக்கூடாது, பிள்ளைங்களை விட்டுட்டு நம்ம மட்டும் எங்கிட்டு போகிறது வாரது.
உங்க எல்லாத்தையும் ஆசையா வேற கூட்டிட்டு வந்தாச்சு, போகாம எப்படி?
ஏப்பா இப்பதான் வீடு தெரிஞ்சு போச்சு இல்ல, அடுத்த தடவை வரும்போது வந்துகிட்டு போறது. ஏன் இனிமே என்ன வரவா மாட்டோம்? உங்களை விட்டுட்டு நாங்க மட்டும் எப்படி போக முடியும்? சரி விடுங்க, இந்த தடவை நமக்கு கொடுக்கணும் இல்ல, அடுத்த தடவை போய்க்கிறது.
அட வாயால சொல்லியும் புட்டேன், நீங்களும் ஆசையா இருப்பீங்க, இப்போ இப்படி சொல்றீங்களே. அதனால என்ன சம்மந்தியம்மா, எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. இது இன்னொரு தடவை போய்க்கலாம், இப்போதைக்கு வீட்டுக்கு கிளம்புவோம். ஸோ சரி விடுங்க, பக்கத்தில் எங்கிட்டாவது போக முடியுமான்னு பார்ப்போம் சாயந்தர நேரத்தில். சரி ஒரு ஹோட்டலில் பார்த்து நிறுத்தியா சாப்பிட்டுட்டு போவோம். வீட்டில் தான் அம்பிட்டு ஆக்கி வச்சிருந்தீங்களே சம்மந்தி ராத்திரி, அதுவே மிச்சப்பட்டுருச்சு, அதே சாப்பிட்டுக்கிறது. ஐயோ வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு பழச போடுறதா? பழச போட்டால் அந்த கடவுளே என்ன மன்னிக்க மாட்டாரு. அதெல்லாம் ஒன்று வேணாம், கடையில் சாப்பிட்டுக்குவோம், அதை வத்தல் போட்டுக்கலாம். எங்கிட்டும் கொட்டுறதும் இல்லை கெட்டும் போகாது. வாங்க வண்டியில ஏறுங்க.
என்னங்க?
என்ன சின்ன பொண்ணு?
எங்க மலைக்கு போறோன்னு எனக்கும் ஆசையா இருந்துச்சு. என்னங்க திடீர்னு இப்படி சொல்றாங்க?
எல்லாம் உன் நல்லதுக்காகவும் நம்ம நல்லதுக்காகவும் தானே சொல்றாங்க. இந்த தடவை வேணாம், அடுத்த தடவை போய்க்கலாம்.
போங்கங்க, நான் எவ்வளோ ஆசை ஆசையா இருந்தேன் தெரியுமா?
நீ பாரு, நீ இனிமே இங்க தானே இருக்க போற. எல்லாம் நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு வந்ததுக்கு அப்புறம் நம்ம போய்க்கலாம், சரியா? இந்த ஒரு தடவை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ம்
ம் சரி.
சரி பா போலாம். இறங்குங்க.
என்னங்க என்னங்க நடக்குது? வீட்ல இருந்து கிளம்பு கிளம்பு கிளம்பு, நீங்க இங்க வந்து இங்க இறங்குன்றீங்க. எங்கெங்க போறோம்?
ஐயய்ய, உங்ககிட்ட எல்லாம் சொல்லிதான் ஆகணுமா? அங்க கடையை பத்த உனக்கு தெரியலையா?
அதெல்லாம் தெரியுது, நகைக்கடை. இங்க எதுக்கு வந்தோம்?
சாம்பிராணி போட.
என்னங்க?
நகைக்கடைக்கு எதுக்குமா வருவாங்க?
என்னங்க நகை எடுக்க போறோமா?
அப்ப களவாண்டவா வந்தோம். இந்தா அன்பு தூக்கு.
என்ன ஏதுன்னு சொல்லாம கூட்டிட்டு வந்திருக்கீங்க பாருங்க.
ஆமா சொன்னா ஏன் எதுக்கு இப்ப வேணாம் அப்படி இப்படின்னுவ, அதனாலதான் உன்னையும் உடனே கூட்டிட்டு வந்தேன்.
அது சரி, நகை எடுக்கணும் நீங்கள, காசுக்கு எங்க போறது?
இந்த மாசம் சீட்டு கட்டணும்ல, கடைசி சீட்டு தான் விழுகும்னு நினைச்சேன். பரவாயில்ல, இந்த சீட்டே விழுந்துருச்சு. அதுதான் வீட்டுல காசை வச்சா செலவாகி போயிடும்ட்டு தான் ஒரு நகையை எடுத்து வைப்போன்னு உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
ஐயாவுக்கு அம்புட்டு தூரம் ஆகி போச்சு. நேத்து நான் சொல்லும் போது காசுல வைக்கல அப்படி இப்படி நீங்க.
நான் எடுக்க வேணாம்னு சொல்லல, இருக்கும்போது எடுத்துக்கலான்னு தான் சொன்னேன்.
சரிங்க, அன்புக்கு எடுக்க போறோமா இல்ல எனக்கு எடுக்க போறோமா?
உனக்கு தான் எடுக்க போறோம்.
எனக்கா? என்னங்க சொல்றீங்க?
ஆமா, உனக்கு எடுத்து உன் ஆசை தீர அளவுக்கு போடு, அதுக்கப்புறம் மொத்தமும் என் பிள்ளைக்கு தானே, அதனால தான். அப்புறம் என்ன கேள்வி? எப்படி பாப்பாவுக்கு எடுத்தாலும் இப்ப போட முடியாது, நீ தான் போட்டுவிட்டு சுத்துவ. அதனால எதுக்கு அப்புறமேட்டுக்கு பாப்பாவுக்கு பொறுமையா எடுத்துக்கலாம், இல்ல அதை கூட அழிச்சு அப்புறமேட்டுக்கு பாப்பாவுக்கு செஞ்சுக்கலாம். அப்பெல்லாம் புது புது டிசைன் வரும், பழசையா போட முடியும்?
அதானே, பழசெல்லாம் நாங்க போட்டுக்கணும், புதுசெல்லாம் உங்களோட பிள்ளைங்க போட்டுக்கணும். ரொம்ப நல்லா இருக்குங்க உங்க நியாயம்.
ஐயோ ஐயோ, நீ வேற.
சரி, எத்தனை பவுண்ட்ல எடுக்க போறோம்?
வந்திருக்க காசு வெறும் 30,000 ரூபா. 30,000 ரூபாய்க்கு எவ்வளவு பவுன் வருமோ அவ்வளவுதான் எடுக்க போறோம், சரியா?
ஏங்க என்னங்க எடுக்கலாம்? தோடு எடுக்கலாமா இல்ல மோதிரம் எடுக்கலாமா இல்ல என்ன எடுக்கலாம்?
தோடெல்லாம் ஒரு பவுன்ல போட்டாதான் நல்லா இருக்கும்.
மோதிரம் எடுத்துக்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ம் சரிங்க.
சரி நவுரு, வண்டியை நிறுத்திட்டு வரேன். ஓரமா நிறுத்தலைன்னா அப்புறம் ஹார்ன் அடிச்சிட்டு இருப்பாங்க வர வண்டியெல்லாம்.
ம் சரிங்க.
சரி வா, உள்ள போலாம். வாங்க உட்காருங்க, உட்காருங்கம்மா. என்ன பாக்குறீங்க? மோதிரம் எடுங்க. உங்களுக்கு எடுக்கிறீங்களா இல்ல அம்மாவுக்கா? வீட்டு அம்மாவுக்கு தான். எத்தனை பவுன்ல இருந்து பாக்குறீங்க? ஒரு அரை பவுனு முக்கா பவுனு வர மாதிரி எடுங்க. ஆ சரிங்க.
ஏங்க அந்த செயின் எல்லாம் பாருங்கங்க, அழகா இருக்குங்க.
ம்
அதெல்லாம் எத்தனை பவுனுங்க வரும்?
அதெல்லாம் எப்படியும் 5 பவுனு வரும்.
சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரிலாம் என்னைக்குதான் நான் வாங்கி போடுவனும்.
விடு, கொஞ்ச நாள் போகட்டும், புள்ளைக்கு வாங்குவேன், அதை போட்டு நீ அழகு பாத்துக்க.
அதானே, அப்ப கூட அவளுக்கு வாங்குறத நான் போட்டுக்கணும், எனக்கு நீங்க வாங்கி கொடுக்க மாட்டீங்க.
லூசு, கடை இது, வீடு மாதிரி கத்துற.
அப்புறம் என்ன?
சரி சரி, சீட்டை அடுத்து போடுவோம்ல, அப்போ உனக்கு வாங்கி தரேன்.
அப்பையும் அன்புக்குன்றதான் நீ போட்டுக்கணும்னுவீங்க.
இதெல்லாம் பாருங்க, நீங்க கேட்ட ரேட்ல கொஞ்சம் பார்வையா அழகா இருக்கும் போட்டாலும், புது டிசைனு. ஓ சரிங்க. உமா பாரு, உமா எது பிடிச்சிருக்குன்னு பாரு. பாத்து பாத்து பாத்து.
அன்பு கம்மனு அன்பு, அதெல்லாம் இருக்க கூடாது, விடு. அன்பு அதை விடுன்றல்ல.
அன்பு விடுமா. சரி விடுங்க சார், விடுங்க, பாத்துக்கலாம்.
சொன்னா கேளு, அடம் பிடிக்க கூடாது வெளியே வந்தா. கம்மனு இரு.
சரி சரி, அதட்டாதீங்க, பாவம் என்ன தெரியும். சரி விடு, உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாரு, அதை எடுத்துக்கலாம்.
எல்லாமே பாக்குறதுக்கு அழகா தான் இருக்கு. எதை எடுக்க எதை விடனே தெரியலையே.
கையில போட்டு கூட பாக்கலாமா? போட்டு கூட பாருங்க.
ஓ அப்படிங்களா? இந்த டிசைன் நல்லா இருக்கு. இது யாருமே போட்டதில்லை. பரவாயில்ல. ஏங்க இந்த மூணாவது ரோல இந்த ரெண்டாவதா இருக்கு பாருங்களேன், அது நல்லா இருக்கு.
நான் எதுவும் சொல்லல, உனக்கு எது பிடிச்சிருக்கோ பார்த்து எடு.
அது சூப்பரா இருக்கு, அதையே எடுங்க, போட்டு பார்க்கலாம்.
டின்ன வையி, நான் போய் பால் ஊத்திட்டு வரேன் சொசைட்டில. ஒண்ணு வேணாம், காவியா வரேனா, அவ கூட நான் போய்க்கிறேன். நானே வையின்னு சொல்றேன்ல, நானே பாத்துக்கறேன். அப்புறம் உன் தலையெழுத்து என்னமோ பண்ணு. என்னோட அன்பை கண்டிப்பா நான் நிரூபிப்பேன். கண்டிப்பா கதிருக்கு புரிய வைப்பேன். 2 வருஷம் கழிச்சு அதே இடத்துல நான் சொல்லுவேன். சீதா, சீதா, காவியா வந்துட்டா போல இருக்கு. சரி போவோம். என்ன மேடம், இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, என்ன ஸ்பெஷல்? என் வாயை கிண்டாத, கம்முன்னு போயிரு சொல்லிட்டேன். இன்னைக்கு உன் மனசுல இருக்கிறதெல்லாம் போய் சொல்றேன் நீ எப்படி எப்ப போறோம்? நான் ஏற்கனவே என் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். ஏய் என்னடி சொல்ற, எப்ப சொன்ன? நேத்து மீன் பிடிக்க போனோம்ல, அப்பயே சொல்லிட்டேன் என் மனசுல இருக்கிறதெல்லாம். என்ன சொன்னாங்க? ஓகே சொல்லிட்டாரா? அவரோட மனசுல இன்னும் மகா மட்டும்தான் இருப்பா போல இருக்கு. ஒரு துளி கூட என்ன பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க தெரியுமா? எனக்கு எவ்வளவு கோவமா இருக்கு, எவ்வளவு அழுக வருது தெரியுமா? ஏய் என்ன பேசுற, திடீர்னு எல்லாமே மாறுமா? கொஞ்சம் கொஞ்சமா தானே மாறும். டெய்லி டெய்லி நம்ம போகணும், டெய்லி பேசணும், அப்பதான் எதா இருந்தாலும் நடக்கும்.
அவர் ஒரே முடிவா சொல்லிட்டாருடி.
என்னதான் சொன்னாரு?
ஏற்கனவே என்னாலதான் மகாவோட வாழ்க்கை இப்படி ஆனிச்சு, மறுபடியும் என்னால உன் வாழ்க்கை அப்படி எதுவும் ஆயிடக்கூடாது. முதல்ல நீ உன் வேலையை பாரு, அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வா, நான் ஓகே சொல்றேன். அது வரைக்கும் என்கிட்ட வந்து இந்த மாதிரில பேசுறவளை வச்சுக்காதேன்ட்டாங்க.
ஏன் அப்படின்னா ஓகே தானே அர்த்தம்?
அதை கூட வாயை திறந்து சொல்லல. எப்படின்னு சொன்னா நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு.
பாரு, அவங்க தான் சொல்லியிருக்காங்களே 2 வருஷம் டைம், அதுக்குள்ள நம்ம எல்லாமே பண்ணிடலாம். நீயும் என்ன 2 வருஷம் தானே, அதை முடிச்சாச்சுன்னா அப்புறம் ஏதோ ஒரு வேலைக்கு போயிருவ, அப்புறம் என்னடி கவலை?
போடி.
விடு, பாத்துக்கலாம் சரியா? வா வண்டியில ஏறு. ஆ. சீதா உண்மையாதான் பாசம் வச்சிருக்கா போல கதிர் மேல. நான் கூட ஏதோ சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்றான்னு நினைச்சேன். இப்படி ஒரு சூழ்நிலையில நான் எதுவும் பண்ணாம இருக்கிறது ரொம்ப தப்பு. அதுவும் இல்லாம கதிரோட நிலைமையில இருந்து பார்க்கும்போது அவனுக்கு சீதா சரியான பொருத்தம்னு தோணுது. அவ அவனை நல்லா பார்த்துப்பா. ஆனா வீட்டுல தான் ஒத்துப்பாங்களா என்னன்னு தெரியல. இப்போதைக்கு நான் எனக்கு தெரிஞ்சது எதையும் வெளியே காட்டாம இருக்கிறது தான் நல்லது. காட்டினா சீதா ஏதோ நினைச்சுக்குவா, கதிரும் ஏதாவது நினைச்சுக்குவாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம இப்படி நினைக்கிறது தெரியாம இருக்கிறது தான் நல்லது. அவன் கதிர் நேத்துல இருந்து போன் அடிச்சுட்டே இருக்கான். என்னை பார்க்கணும்னு எத்தனையோ தடவை வந்துட்டு போயிட்டான். இருந்தும் நான் அவனை பார்க்கவே இல்லை. வேற ஒரு நண்பனா இருந்தா எனக்காக இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ண மாட்டான். அவன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆனா என் நண்பன் அந்த மாதிரி ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல, என் தங்கச்சிக்காக யோசிக்கிறான். இப்படியாப்பட்டவன் எங்க வீட்டுக்கு வர்றதுல நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். இவங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட கடமை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் லேயா ஸ்னோஸ். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது நிவேதா, ஜாய்சன், லன்யா, தாத்தா, ஆச்சி, மாமா. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.